எல்லாருக்கும் வணக்கம். நீ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உத்தராகண்டில் இருக்க இமயமலையில தாங்க இருக்கோம். அதாவது டைட்டில் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, மகாவதார் பாபாஜியோட குகைக்கு தான் நம்ம வந்து போக போகிறோம். எந்த இடத்துல மகாவதார் பாபாஜி வந்து லஹரி மகாசாய்க்கு இந்த kriya yoga அப்படின்றத வந்து தீட்சை கொடுத்தாரோ அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் எப்பெல்லாம் வந்து தலைவருக்கு டைம் கிடைக்குதோ, அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு டைம் கிடைக்குதோ, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு போவார். அவர் எத்தனை வெளிநாட்டுக்கு எங்கே போனாலும் நான் இங்கே வந்தால் மட்டும்தான் எனக்கு வந்து முழு மன அமைதியை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பல்வேறு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த இடத்துக்கு நான் மட்டும் இல்லாமல் உங்களையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மூலியமாக நான் வந்து கூப்பிட்டு போக போகிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே போகணும் அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய ஆசை எல்லாமே கிடையாது. உண்மையை சொல்லணும்னா நான் ஆல்ரெடி இங்கே நேற்று வந்து நான் போயிட்டு வந்தேன். இன்றைக்கி கிளியராக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இன்றைக்கி நான் ஒரு ப்ராப்பராக வீடியோ எடுத்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ பண்ணுறேன். நான் நினச்சது கிடையாது. ஆனால் என்னை babaji வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து அவருடைய பிளெஸிங்ஸ்னால என்னை வந்து இங்கே கூப்பிட்டு வந்திருக்காரு. இதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இமயமலைக்கு வரணும் அப்படின்ற ஆசைகள் இருக்கும், babaji குகைக்கு போகணும் அப்படின்ற ஆசைகள் இருக்கும். அதாவது பாபாஜியோடைய அந்த ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, அதாவது YSS அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கவங்களுக்கே நிறைய பேருக்கு எப்படி இந்த ஆசிரமுக்கு வரணும்னு தெரியாது தமிழ்நாட்டில் இருந்து. ஸோ இந்த வீடியோ வந்து கிளியராக கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து எண்டு வரையும் பாருங்கள். நீங்கள் வந்து எந்த டைமுக்கு இங்கே வரலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நீங்கள் எப்படி வந்து இந்த இடத்துக்கு ரீச் ஆகணும், அது எல்லாமே நான் வந்து கிளியராக சொல்ல போகிறேன். இந்த அடிவாரத்துடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குக்குச்சினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த குக்குச்சினா தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டே பண்ணியிருக்கோம். இதுதான் நம்ம ட்ரிப்போட லாஸ்ட் நாள். ஸோ இந்த குக்குச்சினால ஜோஷி கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டே இருக்குங்க. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்தால் ரெகுலராக தங்குவார். அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கியிருக்கோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கியிருக்க ஒரு பிளேஸுங்க. நீங்கள் வந்தால் எங்கே தங்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் சும்மா சாம்பிள் இந்த வீடியோ வந்து நான் வந்து காமிச்சிடுறேன், அப்படியே கொஞ்சம் கிட்ட வாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஒரு நாள் தங்கியிருக்க ஒரு இது. நான் லைட்லாம் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விண்டேஜ் மாதிரி ஒரு சூப்பராக இந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டே இருக்குது. ஸோ நீங்கள் இந்த பாபா கேவுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து குக்குச்சினாலேயே வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். இந்த ஏரியா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு டேஞ்சரான ஒரு ஏரியா. நான் வீடியோ உள்ளே போகும்போது நான் சொல்கிறேன் எல்லாத்தையுமே. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் வந்து என் கூட உங்களை வந்து babaji கேவுக்கு நான் வந்து கூட்டு போக போகிறேன். வாங்க போகலாம். ஸோ இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோஷி கார்டனில் நிறைய ரூம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. நமக்காக சூப்பராக இந்த இடத்த வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபேமிலியாக வந்தீங்கனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக வந்தீங்கனாலும் சரி, நீங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு இங்கே வந்து ரூம்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்னா நீங்கள் யோசிக்கிறது வேணாம். எனக்கு தெரிஞ்சு இந்த குக்குச்சினால பெரிய பில்டிங்கு பெரிய இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இந்த ரெசார்ட் மாதிரி இருக்கிறது தான். ஸோ நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் வந்து இந்த குக்குச்சினா வந்து இந்த ஜோஷி கார்டனில் ஸ்டே பண்ணிங்க. நான் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பிளேஸ்க்கு வந்து கூப்பிட்டு போக போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்தால் ரெகுலராக இங்கே ஸ்டே பண்ணுவாருன்னு சொல்லியிருந்தேன்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய பில்டிங் வந்து உங்களுக்கு தெரியும். அது கீழே தான் நம்ம போக போகிறோம். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ரெகுலராக வந்து இங்கே வந்து டீ குடிப்பார். அந்த இடத்துக்கு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து கூப்பிட்டு போக போகிறேன். இங்கே பாருங்கள், நிறைய ரூம்ஸ் இருக்குது. ஸோ ஸ்டே பண்ணுறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே தாராளமாக ஸ்டே பண்ணலாம். ஸோ நம்ம வந்து கீழே வந்துட்டோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜோஷி கார்டனோட அவங்க ஷாப்பு இங்கே வந்து வச்சுருக்காங்க ஷாப்பு. நம்ம லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 15 அப்போது தலைவர் வந்து இந்த பாபா கேவுக்கு வந்திருந்தார். அப்போது தலைவர் வந்து நான் ஃபோட்டோஸ் வந்து இதில் ஆட் பண்ணுற பாருங்க. இந்த இடத்துல நின்று தான் வந்து பார்த்திங்கன்னா டீ குடிக்கிற மாதிரி ரெட் கலர் ஹுட்டி போட்டுக்கிட்டு ஒரு பைக் மேலே கால் வச்சுட்டு இருக்க மாதிரி நம்ம ஃபோட்டோஸ் பார்த்துருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் தலைவர் எப்போ வந்தாலுமே இவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா டீ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேகி, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து சாப்பிடுவார். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஷாப்பு. இங்கே பாருங்க, நம்ம வந்து லிங்காவுடைய போஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்க்கலாம். இதுதான் அவங்களுடைய கடை. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் தலைவர் கூட இருக்க ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா தலைவர். இங்கே வந்தால் தலைவருடைய friend. Hi sir, say hi and give your blessings to every Rajini sir fans.
Okay. Babaji bless you for Rajni.
Your name and tell about yourself, sir.
My name is GC Joshi. Calling GC Joshi. Somebody call me Joshi Joshi, like that.
But you are the very lucky person because everyone want to meet Rajini sir, but Rajini sir come here to meet you and stay in your place.
<laughs>
How you feel?
Yeah, yeah. I feel very nice because this is the by Babaji blessing we found him. No here, no. Otherwise, Rajni sir, why come here? For the Babaji he come, then I also meet with him, like family member, not so.
Okay. Rajini sir know you very well. In your shop you have Rajini sir, you and Rajini sir pic, and here Rajini sir movie, Linga movie.
Yeah. Photo. Linga movie.
Oh, super.
Yeah, so many person coming. No Rajni follower.
Yeah, you seen Rajini sir every movie.
Yes. Yeah. I see.
You seen Jailer?
Jailer I have seen.
Oh, super. Tell me what is the procedure to go Baba cave and how people coming to Babaji cave. Many of the people know Babaji from South India.
No. Yeah, yeah, from South India, from Chennai, Andhra, Telangana, nowadays so many people are coming for the Babaji. I have also our Guruji, he give me the permission who come for the Babaji, then I have to help for him, Babaji. Like,
Okay, that is a nice thing. You are here and helping the people and guiding the people to go Babaji cave.
yeah, this is also due to by Babaji blessing.
Nice, thank you. We also nice to meet you because the person friend of our Talaivar Rajinikanth sir,
Okay. <laughs> Okay, yes.
our beloved Talaivar fan.
Below Thalaiva, you know, yeah.
Yeah. If another time Talaivar came here, take care him very well.
Okay. If you are telling, okay, okay, sir.
Thank you, thank you, thank you. So நம்மக்கிட்ட வந்து அவர் அவ்வளோ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பேசினார்.
எப்போ தலைவர் இங்கே வந்தாலும் தலைவரோட ஃபோட்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வைரல் ஆகும். அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கூட பேசினார் இல்லையா, அவங்க பையன் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே எடுப்பார். எங்ககிட்ட அவர் வந்து பார்த்திங்கன்னா பேசினார். அவர் சொன்னார், இங்கே தலைவர் வந்தால் வைரல் ஆகிற ஃபோட்டோ எல்லாமே என் ஃபோனில் நான் எடுக்கிறதா வந்து வைரல் ஆகும், எப்பயாச்சும் ஒரு நல்ல ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வைரல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே காமிச்சார். அவர் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷேர் பண்ணது, நம்ம வந்து ஆன்லைனில் பார்த்து தான் அவர் எடுத்த ஃபோட்டோஸ் தான். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்ககிட்ட பேசுங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நல்ல ஒரு ஹம்புலாக நல்ல ஒரு இதுவாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கைட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குக்குச்சினாவோட ஒரு சென்டர் பாயிண்ட்னே சொல்லலாம். இந்த குக்குச்சினாலேருந்து தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுதான் இந்த அடிவாரம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெறும் இந்த பாபாஜி கேவ் மட்டும் இல்லாமல் பாபாஜி கேவ்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேலே போகிற மாதிரி இருக்கும். போனீங்கன்னா பாண்டுக்கொல்லி அப்படின்ற ஒரு பிளேஸும் இருக்குது. அந்த பாண்டுக்கொல்லியிலேருந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள் வந்து அங்கே ஸ்டே பண்ணாங்க, அங்கே தங்கியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் அந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பாண்டுக்கொல்லி, அதாவது 5 பேர் இல்லையா, பாண்டுக்கொல்லி பஞ்ச பாண்டவர்கள், அதனால் அப்படி அந்த பிளேஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் போகிறாங்க. ஆனால் நம்ம வந்து மெயினாக எதுக்கு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா பாபாஜி கேக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே நம்ம அவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு குச்சியை வந்து நம்ம வாங்கிக்கிட்டோம். ஏன்னா நமக்கு வந்து போகும்போதும் சரி இறங்கும் போதும் சரி நமக்கு ஒரு சப்போர்ட் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த குச்சியை வந்து நான் வாங்கியிருக்கேன். ஸோ கொஞ்சம் தூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதைகள் எல்லாமே இப்படி தான் இருக்கும். இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த YSS அப்படின்னு சொன்னார் இல்லையா, இந்த யோகாடா சத் சங்கம், அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு எல்லாமே வந்து சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஷூ இல்லை செப்பல் எதுவுமே போட்டுலாம் கன்வீனியன்ட் தான், ரொம்ப பெரிய ட்ரெக்கிங்லாம் கிடையாது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஷூ எடுத்துகிட்டு வந்ததுனால நான் வந்து ஷூ போட்டுக்கிட்டேன். இந்த கடையில் நம்ம பேசும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஸ்டிக்கு கொடுத்துருந்தாங்க நான் சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம நடக்க ஆரம்பிச்சிருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர்ஸ் நம்ம வந்து மேலே போகிற மாதிரி இருக்குங்க. வழி நெடுக்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ரோடை வந்து பாதைகளை வந்து அமைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக போயிட்டுருக்கு. நான் உங்களுக்கு எப்படி இங்கே ரீச் ஆகணும் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சொல்கிறேன். அண்ட் இப்போது நான் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இங்கே எப்படி ரீச் ஆகணும் அப்படின்றதான் சொல்ல போகிறேன். நம்ம இவ்வளோ நேரம் பேசினது, இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த மலைகள் அதெல்லாம் நம்ம காட்ட போகிறதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான விஷயம் கிடையாதுங்க. நம்ம வந்து எப்படி இங்கே ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அதை தான் வந்து நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நான் எப்படி வந்தேன்றதை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வரணும் அப்படின்றத சொல்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேதார்நாத் தான் வந்திருந்தோம். கேதார்நாத்லேருந்து தான் இந்த ட்ரிப் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணி வந்தோம். நாங்கள் என்ன பண்ணோம்னா கேதார்நாத்லேருந்து ஹரித்வார் வந்துட்டோம். ஹரித்வார்லேருந்து நாங்கள் இந்த காத்கோடாகாம் அப்படின்ற ஒரு ஸ்டாப் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு மெயின் ஜங்ஷன்னே சொல்லலாம், ரயில்வே ஜங்ஷன்னே சொல்லலாம். நாங்கள் ஹரித்வார்லேருந்து ட்ரெயின் ஏறி காத்கோடாகாம் வந்துட்டோம். நீங்கள் ஹரித்வார்லேருந்து வரீங்கன்னா டைமிங் செக் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ட்ரெயின் இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு டைமிங் ட்ரெயினில் வந்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து எப்படி வரணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். நீங்கள் யாராக இருந்தாலுமே நீங்கள் வந்து டெஹ்ராடூன்ல இருந்தும் பார்த்தீங்கன்னா இந்த காத்கோடாகாம் வரலாம். அதுக்கப்புறம் டெல்லியிலேருந்தும் காத்கோடாகாம் வரலாம். நீங்கள் எந்த பிளேஸ்க்கு வரீங்களோ அதை பொறுத்து தான் நீங்கள் எப்படி வரணுன்றது இருக்குது. ஸோ காத்கோடாகாம் வந்துட்டிங்கன்னா காத்கோடாகாம் இல்லைனா அதுக்கு முன்னாடி ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா அல்த்வானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது. இந்த ரெண்டு இடத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த துவாரகாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ்க்கு வரணும். அங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த குக்குச்சினாக்கு வர முடியும். இவ்வளோ பேர்கள் கேட்டு உங்களுக்கே வந்து பயங்கர குழப்பமாக இருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. மேக்ஸிமம் நான் வந்து எப்படி மேக்ஸிமம் சொன்னால் புரியுமோ அப்படி சொல்கிறேன். நீங்கள் மற்ற எல்லா இடத்தையும் விட்டுருங்க. ஏன்னா டெஹ்ராடூனும் உங்களுக்கு தெரியும், டெல்லியும் உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வந்து நம்ம போட்டு குழப்பிக்கணும். காத்கோடாம் அந்த ஒரு பிளேஸ்லேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் இருக்குது. நீங்கள் ஃபேமிலியாக வரீங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸாக வரீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஷேரிங் டாக்ஸி மாதிரி நீங்கள் வந்து பிடிச்சிக்கோங்க. நாங்கள் 2 பேர் வந்தோம். எங்கள் கூட இன்னும் 2 பேர் வந்து ஜாயின் ஆனாங்க. ஆனால் டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த துவாரக்காட்டுக்கு வண்டி இல்லைங்க. நாங்கள் எப்படி வந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு காத்கோடாகாம்லேருந்து ராணிகேத் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஷேரிங் டாக்ஸியில் ரீச் ஆகிட்டோம். 500 சம்திங் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த ராணிகேத்லேருந்து துவாரக்காட்டுக்கு ஷேரிங் டாக்ஸி இருக்குது. 100 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் அங்கேருந்து புக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு 4 பேர் மட்டும் இருக்கீங்கன்னா ஒரு 500 ரூபா 600 ரூபா அந்த மாதிரி வந்து அந்த மொத்த பேருக்கான காசும் நீங்கள் கொடுத்து ஒரு 1000 ரூபா கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு துவாரக்காட்டில் வந்து ரீச் பண்ணுருவாங்க. ஓகேவா? நீங்கள் வரீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக துவாரக்காட்டு வந்துடலாம். துவாரக்காட்டு தான் இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். துவாரக்காட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா குக்குச்சினா அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரணும். அதாவது நம்ம குக்குச்சினான்னு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தோம்ல, அதுதான் இந்த பாபா கேவோடைய ஒரு மெயினான அடிவாரம்னு சொல்லலாம், ஒரு மெயினான லொக்கேஷனும் சொல்லலாம். குக்குச்சினாக்கு வர்றதுக்கு ஷேரிங் டாக்ஸியில் வந்தீங்கன்னா 70 ரூபா ஆகும். நீங்கள் எல்லாம் புக் பண்ணால் நீங்கள் அதுக்கேற்ற ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துவாரக்காட் ரீச் ஆகிட்டேன். நான் துவாரக்காட்டில் எங்கே ஸ்டே பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் YSSோட மெம்பர்னா யோகாடா சத்சங்கம் அவங்களுடைய ஆசிரமம் வந்து பார்த்தீங்கன்னா துவாரக்காட்டிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் இருக்குங்க. பை வாக்லேயும் போகலாம். இல்லை நீங்கள் ராணிக்கேத்துலேருந்தோ இல்லை காத்கோடகாம்லேருந்து காரில் வரீங்கன்னா அவங்களும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ட்ராப் பண்ணிருவாங்க. இல்லைனா நீங்கள் வந்து துவாரக்காட்டு வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து நடந்து கூட நம்ம போய்க்கலாம். நீங்கள் YSS மெம்பராக இருந்தால் நீங்கள் வந்து அங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். ஃபுட்டுலேருந்து எல்லாமே அவங்களே வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் அங்கேருந்து இந்த பாபாஜி கேவுக்கு வரணுன்னா, குக்குச்சினாக்கு வரணுன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் ஃபெசிலிட்டிஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன ப்ரைஸ் அவங்க சொல்கிறாங்களோ அதெல்லாம் நான் அந்த ப்ரைஸ்லாம் நான் இங்கே சொல்ல விரும்பல. இல்லை நான் ஆசிரமத்தில் இருந்துட்டு நான் வந்து பாபாஜி கேவுக்கு பார்க்கணும் எப்படி வருதுன்னா, நீங்கள் வெளியே வந்துட்டு துவாரக்காட்டு வந்துட்டீங்கன்னா துவாரக்காட்டிலேருந்து குக்குச்சினாக்கு ஷேரிங் டேக்ஸியும் இருக்குது. ஒரு பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அவங்க உங்களை இந்த குக்குச்சினா அடிவாரத்துக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. இப்போ இவ்வளோ தூரம் நான் வந்து நடந்துட்டு வரேன், நீங்கள் நான் நடக்க வேணாம், நான் வந்து டைரெக்டாக அந்த மலை மட்டும் ட்ரெக் பண்ணி போய்க்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக போகலாங்க. அதுக்கு வந்து ஒரு 500 rupees 200 rupees நம்ம சம்திங் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறாங்க. நான் நடந்து போகிறதுனால எனக்கு வந்து தெரியல. நீங்கள் அதை கொடுத்தும் வந்து இது பண்ணிக்கலாம். சரி, ஓகே, நான் அங்கே ஸ்டே பண்ணாமல் வேறு எங்கெல்லாம் ஸ்டே பண்ணலான்னா நீங்கள் டைரெக்டாக துவாரக்காட்டிலேருந்து குக்குச்சினா வந்துட்டிங்கன்னா இங்கேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கிக்கலாம். அதுக்கப்புறம் துவாரக்காட்டிலேயே உங்களுக்கு நிறைய ஸ்டே பண்ணுறதுக்கான பிளேசஸும் இருக்குது. நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார், வர வழியில் சாய்பாபாவுடைய கோவில் இருக்குது, அங்கே வந்து 600 rupees per person ஒரு நாளைக்கு 3 டைம்ஸ் ஃபுட்டோடன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் அங்கேருந்து வந்து பார்த்து தங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டே வந்து பண்ணிக்கோங்க. நான் இவ்வளோ டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நிறைய இந்த ஊர் பேர்னால நிறைய குழப்பங்கள்லாம் இருக்கலாம். ஓகேவா? இப்போ நான் எப்படி வரணுன்றதை சொல்லிட்டேன். இங்கே நீங்கள் எந்த டைமுக்கு வரக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். அது ஏன் அப்படின்றத நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. இந்த ஊர் மக்கள் எல்லாமே பொதுவாக பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு அம்பலாக கைண்டாக எந்த ஒரு பெரிய ஒரு பந்தாவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு ஆட்டிடியூடும் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக இருக்காங்கன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இமயமலைங்க. நீங்கள் பாபா படத்தில் பார்த்துட்டு என்னடா இது அந்த படத்தில் பனியாக காமிச்சாங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை அப்படின்ட்டு நீங்கள் வந்து நினைக்க வேணாம். அது வந்து ஒரு ஃபேண்டசிக்காக, அப்போ தான் நமக்கு எல்லாத்துக்கும் அது வந்து ரொம்ப ஒரு ரீச் ஆகும், பிடிக்கும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த குக்குச்சினாலேருந்து நீங்கள் அந்த துவாரக்காட்டிலேருந்து குக்குச்சினா வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒத்தடி பாதை அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது. இன்னும் மழை காலத்தில் இன்னும் நல்லா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மகாவதார் பாபாஜியை பற்றி நம்ம வந்து கொஞ்சம் பேசலாங்க. பாபா அப்படின்னா ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர் அப்படின்றவங்கள babaji. நம்ம நிறைய babaji babaji பாபாஜின்னு பார்த்துருப்போம். அதுக்கு ரீசன் என்னன்னா பாபா அப்படின்னா பெரியவர் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அவரும் நம்ம மகாவதார் பாபாஜியும் ஒன்றா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. அதனால தான் மகா அவதார் பாபாஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பெரியவருக்கெல்லாம் மிக பெரியவர், அதாவது சுப்பீரியர் அப்படின்ற சொல்ற அந்த ஒரு வார்த்தைக்காக தான் மகா அவதார். அவதார்னா ஒரு நம்ம எல்லாரோடய அவர் வந்து ஒரு செப்பரேட் அப்படின்ற ஒரு குறிக்கிறதுக்காக தான் மகா அவதார் பாபாஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 2000 வருஷத்துக்கு மேலாக இந்த இமயமலையிலையும் இந்த குகையிலையும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையை சொல்லணும்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய மெடிடேஷன்லாம் பண்ண மாட்டேன், மெடிடேட்லாம் கிடையாது. நான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே. ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. என்னுடைய முதுகு இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி கையில் கூஸ் பம்ப்ஸ் ஆகும் அந்த மாதிரி போய் உட்காந்த உடனே அந்த முதுகு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிலுத்துக்குச்சு. நான் உள்ளே இருக்கிற வரையும் அந்த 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 சிலிர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இருந்துச்சு. நான் பொய் சொல்லலை, நான் கடவுள் விஷயத்தில் பொய் சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி ரொம்ப ஒரு அமைதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் வந்து இருந்துச்சு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மெடிடேஷன் பண்ணுறாங்க. ஸோ babaji வந்து இன்னும் வந்து இருக்கார். இந்த இடத்துக்கு லைஃப்பில் ஒரு வாட்டியாச்சும் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய babajiயோடைய பக்தர்கள் வந்து இருக்கும்போது babaji வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொடர்ந்து ரெண்டாவது நாள் நம்ம அந்த இடத்துக்கு போய் மெடிடேஷன் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கேருந்தோ பார்க்குற உங்களுக்கும் இந்த இடத்த வந்து காட்டுறதுக்கு babajiயோடைய பிளெஸிங்ஸ் உங்களுக்கும் கிடைக்கிறதுக்கும் நான் வந்து ஒரு டூலாக இருக்கும்போது எனக்கு வந்து அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்க அப்படியே கொண்டு வந்து போய்ட்டு கண்டினியூ பண்ணுவோம். இப்போது நம்ம அந்த தரை இதுல வழியில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நடந்து வந்துட்டோம். வந்துட்டு இப்போ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பாபாஜி கேவ் போகிறதுக்கான அந்த மலை ஏற்றத்துக்கு வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து போட்டிருப்பாங்க பாபாஜி கேவ் வே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வழியில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை காட்டுறேன். நான் நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை பார்த்தேன். அண்ணா வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபேஸ்புக்கில் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். இங்கே வந்து பாருங்கள், இங்கேயும் அவர் வந்து நிறைய வாட்டி இமயமலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்திருக்காரு. இங்கே அவர் வந்து அவர் தலைவருக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதை வந்து இங்கே வச்சுருக்காரு. அவர் என்னுடைய ஃபேஸ்புக் ஃப்ரெண்டும் கூட. நான் அவரை இங்கே பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம அப்படியே நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த பாதைகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்.
இவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா மீனா. எல்லாரும் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் மீனா தீதி அப்படின்னு கூப்பிடுவாங்க. இவங்க அந்த பாபாஜி கேவுக்கு போகிற அந்த ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணுற பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இருக்காங்க. இவங்க அங்கே நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டீ, இந்த ரொட்டி இந்த மாதிரிலாம் வந்து சுட்டு கொடுப்பாங்க அங்கே போகிறவங்களுக்கு. இவங்க நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம வந்து பார்ப்போம். இவங்க நிறைய வாட்டி சூப்பர் ஸ்டார் அவர்களை மீட் பண்ணியிருக்காங்க அவர் இமயமலைக்கு வரும்போதெல்லாம்.
स्टार का नाम क्या है?
Rajinikanth.
You know Rajinikanth?
हाँ।
How?
मालूम है rajinikanth सर मालूम?
हाँ मालूम है, मैंने कितनी बार गुलदस्ता दिया rajinikanth के साथ। मेरी 2006 में पिक्चर बनी है उसके साथ।
हम्म। हाँ।
हाँ देख लेना, बाबा नायक।
ओ। हाँ हाँ हाँ।
हाँ बाबा नायक पिक्चर बनी है ना, मैं भी हूँ उसमें।
हाँ हाँ।
मेरी गाय भी है।
अगस्त। हाँ हाँ।
अगस्त में तो अब आया ही है, 6 महीने हो रहे।
मीना दीदी।
उससे पहले जिस टाइम में ऐश्वर्या राय आई, मैंने इतना बड़ा गुलदस्ता बनाया और यहीं पे दिया मैंने।
<laughs> ओके।
मगर rajinikanth हमको क्या बांट रहा है बताइए, हमको क्या दे रहा है rajinikanth?
माँ जी का फोटो है, उनके साथ देखना।
Rajinikanth.
Star है तो अपने घर का है, हमको क्या दे रहा है?
ரொம்ப கஷ்டமாலாம் இல்லைங்க, கஷ்டமாலாம் இருக்காது. ஏன்னா நான் நேற்று போயிட்டு வந்ததுனால சொல்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிடுவேன். நீங்கள் கஷ்டமாக இருக்கோ இல்லையோ, நீங்கள் நடந்து போகிறீங்க, ட்ரெக் பண்ணுறீங்கன்னா அங்கங்கே உட்காந்து போங்க, தப்பே கிடையாது. ஒரே ஷாட்டில் மேலே ஏறணும் அப்படின்லாம் வந்து நினைக்காதீங்க, ஓகேவா? நம்ம கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு டைமிங்ஸ், அதாவது இந்த பாபாஜி கேவோட டைமிங்ஸ்லாம் என்ன, இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிளியராக போக போக சொல்கிறேன். நீங்கள் செப்பலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஷூவும் போட்டுக்கலாம். நான் நேற்று வந்து செப்பலில் தான் வந்தேன்.
இன்றைக்கி ஷூவோட வந்திருக்கேன். இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வந்துட்டுருக்கோம். நீங்கள் வந்து எப்படி போகணும், எப்படி ரூட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கவலையும் பட வேணாம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இண்டிகேஷன் இருக்குது, babaji caves அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம மேலே போகிற நம்ம பாபா கேவ் ரீச் ஆகிற வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இண்டிகேஷன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம வந்து கவலைப்பட வேணாம். அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைமிங். இங்கே நம்ம பாபாஜி கேவுக்கு வரணும்னா நம்ம வந்து டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த அளவுக்கு வந்து கிடையாது. ஸோ நம்ம தோரக்காட்டிலேருந்து எவ்வளோ சீக்கிரம் வரணும், தோரக்காட்டுக்கு எவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து போகணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேவோடைய டைமிங் வச்சுருக்காங்க. இவங்க இந்த 1 இயர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க, வின்டர் சம்மர் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சம்மருக்கான டைமிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரையும் பார்த்தீங்கன்னா இந்த கேவ் வந்து குகை, பாபாஜியோட குகை வந்து ஓப்பனில் இருக்கும். இவங்க சம்மரை வந்து எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் வரையும் குறிக்கிறாங்க அப்படின்னா மார்ச் 1லேருந்து செப்டம்பர் 30 வரையும் பார்த்தீங்கன்னா சம்மருக்கான டைமிங்காக இவங்க வந்து வச்சுருக்காங்க. வின்டருக்கு வந்து டைமிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1லேருந்து பிப்ரவரி 28 வரையும் பார்த்தீங்கன்னா வின்டருக்குள்ளே வரும் அப்படின்னு குறிச்சிருக்காங்க. வின்டரில் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு கேவ் ஓப்பன் பண்ணுவாங்க. க்ளோசிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 3:30 மணிக்கு. நீங்கள் அதுக்குள்ளே சீக்கிரமாக வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோரக்காட்டுக்கு கூச்சி நாள்லேருந்து நீங்கள் ரீச் ஆகிடணும். இந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து இங்கே வந்து நிம்மதியாகவும் நம்ம வந்து கேவில் உட்கார முடியும். 4 o'clock மூடிடுவாங்க அப்படின்னா நம்ம வந்து மத்தியானம் ஒரு 2 o'clock 1 o'clock வந்தோம்னா நம்ம திருப்பி நம்ம ரிட்டர்ன் சீக்கிரமாக இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வச்சுக்காதீங்க. எந்த அளவுக்கு எர்லியாக நீங்கள் வர முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எர்லியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நீங்கள் நிம்மதியாக வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக உட்காந்து ஒரு 1 hour 2 hours கூட நீங்கள் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் உட்காந்து நீங்கள் வந்து பாபா கேவில் மெடிடேஷன் பண்ணலாம். இப்போ நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரம் செட்டப்பில் ஒரு ஆஃபீஸ் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே வந்து நீங்கள் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் இங்கேருந்து தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அங்கே வந்து ரீஃபில்லும் பண்ணிக்கலாம். அதுக்கான வசதியாக இருக்குது. டாய்லெட் ஃபெசிலிட்டிஸும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. போகிற பாதைகள் எல்லாமே இந்த மாதிரி சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு பயமும் வேணாம். நீங்கள் வந்து செப்பலோ இல்லை ஷூவோ ரெண்டுத்தில் எது வேணாலும் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் அதை போட்டுக்கலாம். நான் மேலே போயிட்டு மற்ற விஷயங்களை கண்டினியூ பண்ணுறேன்.
நம்ம பாபாஜி கேவ் வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகிட்டோங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பாபாஜி கேவ். நம்ம உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மெடிடேட் பண்ணுற பிளேஸ்னால எதுவும் பேசக்கூடாது அப்படின்றதுனால வீடியோ கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கேவ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் உள்ளே போய் ஏதாச்சும் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நமக்கு அது வந்து கரெக்டாக தெரியல. ரொம்ப ரொம்ப ஒரு அமைதியான ஒரு பிளேஸுங்க. நீங்கள் உங்கள் ஃபேமிலி கூட, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட, நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா தனியாகவும் போய் அங்கே வந்து மெடிடேட் பண்ணலாம். அந்த அளவுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி ஒரு மகாவதார் பாபாஜியோட ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே எதுவுமே இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போய் விளக்கேற்றி நாங்கள் வந்து ப்ரே பண்ணோம். ஸோ அது அப்படி இருக்குது. நீங்கள் போகும்போது எதுவுமே இருக்காது. நீங்கள் தான் கொண்டு போகணும். நீங்கள் 1 ஹவரில் 2 ஹவர்ஸ் கூட நிம்மதியாக நீங்கள் வந்து இருந்து கேவில் நீங்கள் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, மார்னிங்லேருந்து அந்த ஈவினிங் 4 o'clock அதை லாஸ்ட்டாக க்ளோஸ் பண்ணுற வரையும் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒரு நாள் நாங்கள் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் கீழே வந்தோம். ஸோ நீங்கள் போனீங்கன்னா நல்லா ஒரு நிம்மதியாக மெடிடேட் பண்ணிவிட்டு கீழே வாங்க.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாபா கேவை ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு நான் இப்போ அந்த கிளிப்பிங்ஸ்லாம் போடுறேன். நான் வந்து உள்ளே ஒரு கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளுடைய ரெண்டாவது நாள். அதுக்கப்புறம் நம்ம ட்ரிப்போட லாஸ்ட் நாள்னால நாங்கள் வந்து எங்களுடைய ஃபுல் டைமையும் இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணோம். கரெக்டாக க்ளோஸ் பண்ணுற டைம் வரையும் நம்ம இங்கே இருந்தோம். நீங்களே பின்னாடி பார்த்துருப்பீங்க கேவ் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ நான் பேசிகிட்டே இருக்க டைமில் கேவ் ஓப்பனாக இருக்க டைமில் கேவ் எப்படி இருந்த அந்த வீடியோ கிளிப்பிங்ஸும் நான் வந்து போடுறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை பாருங்கள். என்னுடைய வாய்ஸ் மட்டும் கேளுங்க போதும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பாபாவுடைய பெரிய டிவோட்டி நான் இல்லைனாலும் எனக்கு babaji வந்து பார்த்திங்கன்னா இந்த புனிதமான இடத்துல, அதாவது எந்த இடத்துல இந்த kriya yogaன்றது இன்றைக்கி உலகம் முழுக்க இருக்கோ அந்த kriya yogaத்தை babaji இங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லஹரி மசாய்க்கு உபதேசம் பண்ணார். அந்த இடத்துல எனக்கு வந்து இருக்க ஒரு வாய்ப்பு கிடச்சிது. எந்த இடத்துக்கு ஜீசஸ் கிறிஸ்டில் இருந்து எத்தனையோ மகான்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து babaji கூட பேசி பழகி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். அந்த இடத்துல நானும் இங்கே இருக்க நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். உள்ளே நாங்கள் போய் மெடிடேட் பண்ண உட்கார போகும்போது ஒரு குளவி மாதிரி ஒன்று சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு ரெண்டு குளவி வந்து சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து இங்கே உட்காந்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஒன் பாத்ரூம் வந்துச்சு. நான் வந்து ஷூ வந்து ரிமூவ் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி ரொம்ப தூரம் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் தூரம் போய் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இது வந்து என்னை சுற்றிக்கிட்டே வந்துச்சு. நான் கரெக்டாக ஒன் பாத்ரூம் போகும்போது என்னுடைய பேண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று உட்காந்துச்சு. நான் வந்து பயந்தேன். ஏன்னா 3 மாதத்துக்கு முன்னாடி தான் கையில் வந்து ஷர்ட்டு போடும்போது குளவி வந்து கடிச்சிருச்சு, இப்பயும் கடிக்க போகுது அப்படின்னு நினச்சி நான் வந்து பயத்துலேயே டக்கு டக்குன்னு வந்துட்டேன். என்னை சுற்றிட்டே வந்துச்சு. கிட்ட இங்கே வந்து உட்காந்ததுக்கப்புறம் தான் அது வந்து பார்த்திங்கன்னா ஈ, குளவி கிடையாது, ஈ, பெரிய சைஸ் ஈ. ஒரு 15 செகண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு விபூதி ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்படி வந்து ஒரு காற்றுல வந்து விபூதி ஸ்மெல்லு வந்துச்சு. அந்த விபூதி ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வடலூர் போயிருந்தேன். வடலூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விபூதி கொடுப்பாங்க. அந்த விபூதி இன்னும் வீட்டில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை வாசனை அடிக்கும். அந்த ஒரு பச்சை கற்பூரம் வாசனை வந்து அந்த விபூதி அடிக்கும். அந்த வாசனை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அடிச்சது. அந்த விபூதி ஸ்மெல் வந்துச்சு. வந்த உடனே நான் கூட ஏதோ சம்திங் நம்ம மேலே எதனா பூசியிருக்கா, நம்ம ரூம்லேருந்து வந்தோமே அங்கே ஏதாவது பூசியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. உள்ளும் வந்து பார்த்திங்கன்னா விபூதி அந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் இங்கே கிடையாது. பட் எனக்கு அந்த இது வந்தோடனே எனக்கு ஒரு 2 நிமிஷம் எனக்கு வந்து எதுவுமே தோணலை. மேபி ஒரு பிரம்மையாக கூட இருக்கலாம், நம்ம இந்த மாதிரி வந்து எதனா இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் அந்த இது போயிடுச்சு. நான் வந்து ஏதோ ஒரு ப்ரெசன்ஸில் babaji வந்து எனக்கு ஒரு ஆசீர்வாதமோ இல்லை எனக்கு வந்து ஒரு தரிசனம் கொடுத்துருக்காருன்னு தான் நான் நினச்சிக்கிறேன். உங்களுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா babaji யை பிடிக்கலாம், இல்லை பல்வேறு குருமார்களை பிடிக்கலாம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான். ஒரு விஷயத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து உருவாகி அவங்க ஒரு விஷயங்களை வந்து மக்களுக்கு வந்து ஒவ்வொரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து நான் வந்து எப்படி babaji வந்து எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்தாரோ அதே மாதிரி உங்களுக்கும் நீங்கள் இங்கே வரும்போது babajiயோடைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கணும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே இந்த babajiயோடைய பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வந்து என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். நான் அதே மாதிரி அங்கே தங்கியிருந்த இதுவும் நான் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு வந்து கேளுங்க. நான் உங்களுக்கு வந்து எந்த டைம் இருந்தாலும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வரணும் எப்படி போகணும் அந்த மாதிரி டவுட்ஸ் கேளுங்க. நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, இதுலேயே நம்ம ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. இங்கே போனீங்களே babaji யை பார்த்தீங்களா, babaji இருக்காரா, அந்த மாதிரிலாம் வந்து கேட்காதீங்க. ஏன்னா நானும் உங்களை மாதிரி சாதாரண மனுஷன் தான். எனக்கு நேர்ந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன். கமெண்ட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து babaji யை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா, உணர்ந்திருக்கீங்களா, எந்த மாதிரியான ரூபத்துலலாம் நீங்கள் வந்து babaji யோடைய ப்ரெசன்ஸ் உணர்ந்திருக்கீங்கன்றதை கமெண்ட் போடுங்க. அப்படி நீங்கள் கமெண்ட் போடும்போது இந்த மாதிரி யாருக்காச்சும் நடந்திருந்து அப்படின்னு நீங்கள் கமெண்ட் போட்டிருந்தீங்கன்னா அப்படி எனக்கு நடந்தது வந்து உண்மையாகவே babaji யோட பிளெஸிங்ஸ்ன்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ ரொம்ப thanks. First நான் இன்னொருத்தருக்கு வந்து thanks சொல்லணும். அது யாருன்னா இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு ஹரிஷ் அப்படின்ற ஒருத்தருக்கு. ஏன்னா அவருடைய பர்த்டே இன்னைக்கு. எங்களுடைய பிளான் வந்து கேதார்நாத்தோடய முடிஞ்சிருக்கணும். அவர் தான் வந்து இங்கே போனோம் அப்படின்னாரு. நாங்கள் எங்கள் ஃப்ளைட் டிக்கெட்டை வந்து மாற்றி நாங்கள் வந்து இங்கே வரதுக்கான ரீசன் அவர் தான், கேதார்நாத்துக்கு போகிறதுக்கான ரீசன் அவர் தான், காசிக்கு போகிறதுக்கான ரீசன் அவர் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு அந்த பக்கம் வந்து ஒரு காட்டிகிட்டு இருக்காரு. ஸோ நான் அவருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். உங்கள் எல்லாரும் முன்னாடி அவருக்கு வந்து நான் ஹாப்பி பர்த்டே சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து அவருக்கு ஹாப்பி பர்த்டே. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்பேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி கேளுங்க. எப்படி வரணும் எப்படி போகணும் அந்த மாதிரி டவுட்லாம் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் நம்ம யோசிப்போம், வீடியோவில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போது எனக்கு நான் ஈஸி வே கூட நான் உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறேன். ரொம்ப thanks.